ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோனா சண்டே விளாக் தான் பார்க்க போறீங்க. நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் ட்ரெஸ் வேறு வந்து போட்டிருக்கோம். ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம். இவங்க ரியாஸ் நம்மளா இருக்காங்களா, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் இன்னைக்கு. நம்ம வீட்டு சண்டே சமையலை முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே கிளம்ப போகிறோம். இன்னைக்கு வீடு வேற மாதிரி இருக்கும். நம்ம எங்கே சமைக்கிறோம்னா
ஏன்னா அத்தை வீட்டில், பெரியம்மா வீட்டில்,
எங்கள் அத்தை வீட்டில் தான் சமைக்கிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. எங்கள் அத்தை தான் சமைக்க போகிறாங்க.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள
இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
இப்போ இந்த வீட்டிலேருந்து போய் அங்கே சமைக்க போகிறோம். அத்தை வீட்டில் தான்.
மழை சீசனா?
எல்லாரும் கிளம்பியாச்சு. ட்ரம்மு கூட கிளம்பியாச்சு. ஆ என்னத்தா?
மழை சீசனா இப்ப?
அதான் தெரிலத்தா. இன்னைக்கு தான் முதல் சமையல. ஏத்தா முதல் சமையல கரிசோறு.
ஆமா, முதல்ல நம்ம என்ன எடுத்தோம்னா என்ன பண்றோம், சொம்பு எடுத்துடலாம்னு வந்துட்டோம்.
சொம்பு எடுத்து இல்லையா? ஏத்த இத்தனை தூக்கிட்டு வந்துட்டு என்ன சொம்பு?
அந்த அரிசி போச்சு அரிசியில
அதான் ஒண்ணு இருக்குது. வெளியே அந்த குடத்துல தண்ணி ட்ரம்பி பாரு.
அது நான்
என்னது குடம் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கா?
ஆ எட்டி பாரு.
முதல் சமையலே நான்வெஜ். எங்கள் பரம்பரையில் காய் யாருக்கும் ஆகாது.
பெரிய ஹோட்டல், வெஜ் ஹோட்டல் அப்படின்னா வெஜ் ஆகாதுப்பா.
வெஜ்ஜு சாப்பிட்டா எனக்கு சேராது, வாந்தி வரும், மயக்கம் வரும்.
வாந்தி வரும்.
அதான் விஜய் சித்து சொல்ற மாதிரி, ஐயோ வெஜ்ஜை பார்த்தாவே எனக்கு வாந்தி வந்துடும் அந்த மாதிரி.
ஆமா, அப்படி
இல்லை, பால் காய்ச்சின வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சமைக்கிறோம். சரி, எப்போ சமைக்கலாங்கிறப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை சமைச்சிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி அடுப்பு கேஸ் எல்லாத்தையும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம சமைக்க போகிறோம். இப்போ நான் இன்னும் கறியே எடுத்துகிட்டு வரல. டீ குடிச்சிட்டு தான் போகணும். அத்தை இஷ்டத்துக்கு தண்ணி ஊற்றாத.
கரெக்டாக தான் இருக்கு. அப்படியே
எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்து எங்கள் அத்தை மிரட்டுது. இருக்கட்டும். ஜெப்டோவில் தான் இங்கேயே ஆர்டர் பண்ணோம். 5 நிமிஷத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. கெட்டு போச்சு. இஞ்சி இருக்கா? கேமராமேன் என்ன எடுக்கிறேன்?
இஞ்சி தான் இருக்கிறோம்.
இஞ்சி தான் இப்போ அங்கிருந்தே ஒன்று எடுத்துட்டு வந்தோம்ல.
அம்மா என்ன
சரவணா ஸ்டோர்ல எங்க அத்தையை வந்து தேடணும், எங்க அத்தை கிடைக்கவே இல்லைன்னு சொன்னீங்க. பாருங்க, இங்க இருக்காங்க.
யார் தேடினாங்களாம்மா?
கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்க அத்தையை நாங்கள் தேடணும், எங்கேயுமே காணோம் அப்படின்ட்டு.
போட்டிருந்தாங்க.
எங்க அத்தை வந்து ஒர்க்ல இருந்து ஸ்டாப் ஆயிட்டாங்க. இன்னும் சரவணா ஸ்டோருக்கே அந்த உண்மை தெரியாது, உங்களுக்கு தெரியுது. அங்க என்ன ப்ராப்ளம்னா எங்க அத்தைனால நிற்க முடியல.
ஆமா,
ஏசி அதிகமாக இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு 10 நாள் பக்கம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஏன் உங்க அத்தையை வந்து வீடியோவில் காமிக்கலன்னு கேட்டு இருந்தீங்களா, அதுதான் காரணம். அதனால சரின்னு சொல்லிட்டு இப்போ பக்கத்துலேயே இருக்கிற ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கோம். சரவணா ஸ்டோர்லேருந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
பால் காஞ்சிடும்.
அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வைத்த சீக்கிரம் வேகட்டும்.
ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது.
மழை நின்றுச்சுங்க, நம்ம போய் கறி எடுத்துட்டு வரலாங்க.
ஐயோ இரு, டீ குடிச்சிட்டு போவேன்.
வந்து டீ குடிச்சிக்கலாம். அத்தை டீ குடிக்கிறதுக்கே வழக்கம் போல டீ கொதிச்சிருச்சு. இங்க எப்போ வந்தாலுமே பால் கொதிக்கிறது காமிக்கிறது இல்லை. டீயை குடிச்சிட்டு போய் நான்வெஜ் எடுத்துட்டு வர வேண்டியது தான். பல வருஷம் ஆக மாட்டேங்குது குண்டா காயத்துக்கு. குண்டா மட்டும் காய. இப்போ வந்து நான் ஈரல் வந்து ட்ரை பண்ண போகிறேன். இன்னைக்கு வந்து ஈரலை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பு வறுவல் ஏத்த.
ம்.
நான் ஈரல் மட்டும் பண்ணுவேன், எங்கள் அத்தை குழம்பு அதெல்லாம் எங்கள் அத்தை வேலை.
ம்.
இந்த அடுப்பு எந்த காலத்தில் சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டாவது வீட்டுக்கு வந்துருச்சு இந்த அடுப்பு. என்ன ஊற்றிக்கலாம்?
அதே
அம்மா, தண்ணி இருந்துச்சு, தண்ணி மழை தண்ணி பட்டுச்சு.
ஆ எங்க இருக்குது? என்ன?
அது என்னமோ தெரியல, வீடியோ எடுக்கிறவங்க மட்டும் மஞ்சள் ஐட்டி போட்டுக்கிறேன்.
ஆமாம், எங்கள் அத்தை இன்னைக்கும் மஞ்சள் நைட்டி தான் போட்டிருக்காங்க.
எனக்கே தெரிய மாட்டேங்குது.
என்னத்த
கரெக்டாக அந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு மட்டும் இது நைட்டி போட்டுக்கிறேன்.
அங்கே போய் பெரியம்மா போய் தலை தெரியுற மாதிரி வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லுமா, அப்படி எடுக்கணும். அப்பதான் போக்கும். போதுமாத்தா வெங்காயம் அரை குழம்புக்கெல்லாம்.
அரை கிலோ அப்படியே போட்டேன். வேற வெங்காயம் இல்லை, பெருசாக இருந்துச்சு. சரி, அரை கிலோ வெங்காயம் வச்சுட்டேன்.
சொன்ன மாதிரி தண்ணி பட்டுச்சு அடுத்து எண்ணெயில.
ஆமாம், நானே இங்கே போட்டோடனே படபடன்னுச்சு.
ஆ
சரி கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்ட்டு மிக்சி எங்கே போய் வைக்கிறது?
சுவிட்ச் எங்கத்தடா? இங்க வைத்த சுவிட்ச் எங்க இருக்கு பாத்தியா?
அது அது ஆகலை.
ஆனா இல்லையா? ஆகாதுல அவங்ககிட்ட பொருள் தான். ஓகே, இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு வதக்கிடலாம். இது நல்லா.
சாப்பாடு சாப்பாடு எடுத்து போடுற கரண்டி தானே அது?
ஆ ஆமாம்,
எந்த கரண்டி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுக்கு என்ன பண்ணுறது?
ஏதோ ஒரு காரணம் நம்ம பாட்டு சாப்பாடு போடலாம்.
ஏதோ ஒரு கரண்டி சமைச்சா சரி.
ஆமாம்.
வெஜ்ஜு நான்வெஜ்ஜு தான் கலக்கக்கூடாது ஏத்த.
ம்.
ம்.
ஆ
ஏன்?
அது தெரில, சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி கலந்து. அதனால் ஓகே, மட்டன் பார்த்திங்கன்னா ஈரல் கழுவி வச்சுருக்கோம். இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை ஐயம்மா கீழே வந்துச்சு. இது வதக்கி வச்சாச்சு. இங்கே வந்து ஈரலுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே சாப்பாடு ரெடி. பாத்திரமே இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம், பாத்திரமே இல்லை.
இது என்ன தேங்காவோட
வறுக்கணும் ஃபஸ்ட்டு. இது வறுத்து எடுத்துட்டு
தேங்காய் வறுக்கணுமா? ஆ,
நல்லாயிருக்கும்.
எங்கள் அத்தை ஸ்டைல் குழம்பு.
நான் சிக்கன் குழம்பு வச்சேன், நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
ம்
சாப்பிடாமலே சொன்னீங்க. சூப்பராக இருந்துச்சு.
மனசு கஷ்டப்படக்கூடாது. மாமா தேங்காய் உடைச்சிட்டாரு.
ஆ.
சாப்பாடு விசில் வர போகுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இது பண்ணிட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி. அந்த வீட்டில் இந்த பக்கம் இருந்து வீடியோ எடுப்பல, இப்படி வீடியோ எடுக்கிறதுனால ஜன்னலுக்கு வெளியே போயிடும்.
ஆ.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துட்டு ஈரலை வந்து நம்ம சேர்க்கணும். அவ்வளோதான். இங்கே என்ன பண்ண போகிற?
இப்போ என்ன பண்ண போறேன்னா,
அத்தான் அதுலேயே வச்சு பண்ணுத.
கேமரா எடுத்து வச்சு.
ஆ
ஏன் இதில் ஏதாச்சும் பண்ணுறியா?
ஒன்றுமே பண்ண முடியாது.
அப்புறம்
இந்த குண்டா காயறதுக்கே 10 நிமிஷம் ஆகும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் ஒன்றும்.
ஆமாக்கா.
மாமா திருவிட்டாரா?
கறி மசாலா மாமா தேங்காவே தெருவில். மட்டன் மசாலா எங்கத்த?
தெரியலையே, நீ தானே வாங்கிட்டு வந்த.
ஆமாம், எங்க அந்த கவருக்குள்ளே தான் வச்சேன்.
ஆஃப் பண்ணிடுறேன்.
ஏன்?
அப்புறம் சும்மா நீங்கள் எதுவுமே பேசல.
சரி இப்போ ஓகே, இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அத்தை இந்த இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டாவே இந்த மாதிரி ஒட்டிக்குது அத்தை.
அப்படிதான் ஆகும்.
இதுதான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அதுதான் இஞ்சி பூண்டு போடாம எப்படி?
வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மட்டன் மசாலா
எதுக்கு எதுக்கு மஞ்சள் பூண்டு போடுறாங்க?
அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அது வேறு சும்மா பூண்டே போடலாமா?
மல்லித்தூள் ஆ
எதுக்கு அரைச்சி போடுறாங்க?
அப்படியே போட்டால் நான் டேஸ்ட்டு தெரியாது.
ஏன்?
நீ சமைப்பல்ல.
பாப்பா இது பாரு, பெரியம்மா வறுத்துக்கிறேன்.
ம்.
கறி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், அவ்வளோதான். அத்தை மஞ்சத்தூள்
அந்த தூரம் போடு எனக்கு அந்த கவர்லேயே தான் வச்சேன்.
எங்கே இருக்கு?
அதான் நான் பிரிக்கவே இல்லையா.
இதெல்லாம் ஒரு பாக்ஸில் போடணும் அத்தை.
என்ன இவ்வளோ பெருசாக இருக்கு?
எல்லாம் கால் கால் கிலோ வாங்கி ஒரு 200 200 கிராம் மஞ்சத்தூள், அவ்வளோதான்.
இது 200 கிராமா? ஆனால் ஜூஸில் 200 கிராம் குட்டி பாட்டில் இருக்கு.
அது எம்எல். இது இப்போ இதில் வந்து நம்ம ஈரல் எடுத்தா வறுத்துட்டியாத்த? குழம்புக்கு எங்கள் அத்தை எல்லாம் வறுத்துட்டு இருக்காங்க. இந்த ஈரல் கொஞ்சம் எடுத்து கொடுத்த. இப்போ நம்ம ஈரல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பீஸ் தான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டாங்க. நல்லா
வதக்கி விட்டுக்கலாம்.
வதக் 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 வதக். வாசம் வருதுல்ல?
ம்.
அவ்வளோதான். இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணால் நம்மளோட ஈரல் வறுவல் ரெடி ஆயிடும்.
நாங்கள் சரி
சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு சேர்த்தணும்ல,
அம்மா தேவையான தேவையான எவ்வளோ வரும்?
அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. அதுதான் தேவையான.
அம்மா ஒருவேளை புதுசாக சமைக்கிறவங்களுக்கு எவ்வளோ நிறைய போட்டாங்கன்னா
இவ்வளோ போடுங்க,
அது எப்படிம்மா அவங்களுக்கு தெரியும்?
அதை பழகிடுவாங்க. ஃபஸ்ட்டு உப்பு அதிகமாக போடுவாங்க. ஒரு நாள் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கம்மியாக போட்டு பழகிக்குவாங்க. அவ்வளோ. தண்ணி நான் தண்ணி ஊற்றுறேன். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்றலாம், வேகட்டும்.
ம்
நூறுமா.
ம்
ஓகே, நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கும் தேவையான அளவான்னு கேட்பியா? இப்போ இது நல்லா இது ட்ரை ஆனிச்சுன்னா ஈரல் ரெடி ஆயிரும்.
ம்.
இது ஆகட்டும்.
தேங்காய் தான் வறுக்கிறேன்.
தேங்காய் வறுத்து தான் இது பண்ணுமா? நான் அந்த வெங்காயம் தக்காளியிலே போட்டு இது பண்ணிடுவேன். சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல்.
எங்க ஒவ்வொரு மாதிரி.
எனக்கு அந்த மாதிரி, எங்கள் அத்தைக்கு இந்த மாதிரி.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் வந்து அந்த பச்சை ஸ்மெல் பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும். எனக்கு மட்டும் பச்சைக்கறி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
அதனால நான் வறுத்து தான் சமைப்பேன்.
இது என்னைக்கு இதெல்லாம் ஆடுறது.
எதுவுமே ஆறதில்ல. நீ கறி வேகங்காட்டி நான் மசாலாவே அரைச்சிருவேன்.
ம்
சும்மா லைட்டாக தானே வறுக்கிறோம்.
ஆ
கருப்பு கலர் ஆகிற மாதிரி வறுக்கிறோம் நம்ம.
ஸோ இதெல்லாம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைக்க போகிறோம். இந்த மட்டன் மசாலா மல்லித்தூள்லாம் சேர்த்தணுமா?
அவங்க பிடிச்சிருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் எடு.
எடுக்கட்டா?
மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள். கம்மியாக கட் பண்ண மாட்டியா?
அதான் பெருசு பெருசாக இது பாக்ஸில் உடனே போடணும்டா, இல்லைனா வாசம் காணாமல் போயிடும்.
திராட்சை
இந்த டவுன் ஹால் போனால் வாங்கிட்டு வந்துடலாமா?
ம்.
மஞ்சத்தூள் அதுதான் இப்போதைக்கு அந்த ரோல் எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுக்கோத்தாங்கிறேன்.
என்ன கொஞ்சம் சொல்ற? கத்திரிக்கோலை சின்னதாக கட் பண்ண மாட்டான்.
நான் அங்கே கட் பண்ணுற நேரத்தில் சரி பிரிச்சுட்டு அப்படிங்கிற நினப்புலேயே பண்ணிட்டேன்.
கொட்டி வச்சிடலாம். புதுசாக தான் இருக்குது.
கரம் மசாலா, அப்புறம் மட்டன் மசாலா, மல்லித்தூள்.
ம். எங்கள் துர்கா எல்லாம் பெருசு பெருசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஸ்டாப்லர் அடிச்சிடலாமா?
ரப்பர் பேண்ட் இருந்தால் போதும் போடுங்க.
இது வந்து மட்டன் மசாலா அத்தா 2 கிலோவுக்கு ஏற்ற மாதிரி.
போடுறோம், பத்தலாம் மேலாப்புல போட்டுக்கலாம்.
அத்தான் போன வாரம் மாதிரி அதுக்கு முந்தின வாரம் செஞ்சுவேன் காரமாக, 2 நாள் ஆகி முடியலையே.
அந்த மாதிரி நம்ம போட மாட்டோம்.
மல்லித்தூள் பூ அள்ளி போட்டேன்.
அது வந்து எங்கள் துர்கா சமையல். போதும் துர்கா.
போதும்டா, அப்போதான் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும்.
ஆ. ம்.
நம்ம இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இங்கே ஈரல் வந்துக்கிட்டே இருக்குது, நான் பார்த்துட்டே இருக்கேன். இந்த
மசாலாலாம் போட்டு தேங்காவோட அரைச்சோம்னா
அம்மா டம்ளர்.
அங்கே இருக்கும் பாரு.
பச்சை ஸ்மெல் வராது, வாசமாக இருக்கும்.
ஆ ம் சரி, இப்போ நீ ஓப்பன் பண்ணிட்ட.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எத்தனை என்ன
எங்கேயோ இருந்துச்சே.
இந்த அங்கே தான் இருக்குங்க தக்காளி கிட்ட.
இல்லை.
ம், போதும். மாமாக்கு தும்மல் வந்துருச்சு மிளகாத்தூள் கட் பண்ணதுமே.
உங்கள் மாமாவுக்கு வராமல் இருந்தால் தான் பெரிய விஷயம்.
அவ்வளோதான். வறுத்தாச்சா? நான் ஒரு நேரம் செஞ்சு பார்க்குறேங்க. உளுந்துட்டியா? ஏன்
இங்க ரொம்ப நைஸாக இருக்குல்ல.
தண்ணி இருக்கா? ம் ம் போதும் தான்.
பார்த்தியா, இப்போ வறுத்ததுனால தேங்காய்லாம் பரவாயில்லையே பொல பொலன்னு வெளியே வந்து தெரியுதா?
ஆமாம்.
அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு.
ம்.
அவ்வளோ.
ஆ, இப்போ இதையும் இதில் கொட்டிட்டு அவ்வளோதானா?
அவ்வளோதான் முடிஞ்சு.
தனித்தனியாக வறுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம், நான் தனித்தனியாக வறுக்கணும், அதுதான் டேஸ்ட்டு.
ம். அடுத்த வாரம் நான் சமைக்கிறேன் இதே மாதிரி.
அடுத்த வாரம் எங்கள் துர்கா வீட்டில் சமையல்.
ஆமாம்.
அப்பயும் அத்தை தான் போவேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். கறி வணக்கிறதுக்கு, கறி வணக்கிறதுக்கு. ஆ, இப்போ கறியா?
எனக்கு எட்ட மாட்டேங்குது எனக்கு.
ஆ, எங்கள் அத்தைக்கு இங்கே பாருங்க, கால் மேலே தூக்கி ஹைட்டாக இருக்கிற மாதிரி. சின்ன பாத்திரமா இருந்தால் கரெக்டாக இருக்கும் அத்தை.
இப்போ உப்பு போடுறேன்.
அது கிண்டுறதுக்கு கரண்டி பெருசாக அந்த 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 கரண்டி வச்சு இதுலேயே நம்ம டேரெக்டாக சாதம் ஊற்றிக்கலாமா?
மறுபடியும் நம்ம தாளிக்க வேண்டியதில்லை.
ம்.
சரி.
ஓகே, ஈரல் வந்து நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் குழம்பு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம், ஏன்னா கொஞ்சம் சாப்பாட்டுலாம் பசங்க சாப்பிடுவோம். இப்போ கொத்தமல்லி போட்டோம்னா நம்ம இது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். என்னோட வேலை முடிஞ்சது. மேலே எங்கள் அத்தை வேலை தான்.
இப்போ அத்தை என்ன பண்ணுறாங்க பாரு, காட்டுங்க. இப்போ வந்து மசாலா அரைக்க போகிறோம்.
நான் இதை க்ளோஸ் பண்ண போகிறேன். முடிஞ்சது, என்னோட வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். அத்தை இது எங்கே எடுத்து வைக்கிட்டோம்? கீழே வச்சுருக்கா?
அது கிண்டி விடுதுருக்கா, கறிக்கு கிண்டி விட்டோன்னே மூடு.
இல்லை அத்தை, இந்த குழம்பு ஈரல் எங்கே எடுத்து வைக்கிட்டோம்?
செல்ஃபில் ஏதோ ஒரு இடத்துல ஒதுக்கிட்டு வை. நமக்கு இப்போ இவ்வளோ இடம் இருக்குது, பேப்பர் பேன் வச்சோன்னா இப்போ இடமே பத்தலை இல்லை.
ஆமாம், இடமே எவ்வளோ பெரிய வீடுனாலும் இடம் பத்தாது.
ஆ
நம்ம அதுக்கேற்ற மாதிரி பொருள் வச்சுக்கணும்.
ம். இது மசாலா அதிகமாக இருக்கிறனால தனித்தனியாக அரைக்க போகிறேன், பத்தாது.
ம்
அது தண்ணி ஊற்றி இது மூடி போட்டு வை.
ம். ஐயோ, சொம்பு கொடுத்த குடத்துல இருக்கிற தண்ணியா
ஆ, எல்லாம் நல்ல தண்ணி தான்.
ஊற்றி மஞ்சத்தூள் போடலையா? ஏத்த தண்ணி ஊற்றி மூடி வச்சிருச்சா?
மஞ்சத்தூளெல்லாம் போட வேண்டியதில்லை துர்கா. ஆ, மூடி வச்சிரு, விசில் வரட்டும்.
சரி, ஒரு 2 டம்ளர் மட்டும் ஊற்றுட்டா?
இதோட முடியா எதோட முடியா தெரில.
ஏத்த
என்னமோ அதோட அதோட ஒன்றுமே புரியல.
இந்த இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இதோட தட்டு. அப்போ அதுதான் அதோடது.
இதோடதா
ஆ கரெக்டாக மூடுத.
என்ன துர்கா, ஒரு அத்தையை பார்த்து கரெக்டாக முடிச்சாங்க.
சரி நீ வேற ஏத்த.
பயம் விட்டு போச்சா?
ஆமாம், கொஞ்சோண்டு. இப்போ நம்ம இந்த குக்கர் ஓட்ட வச்சிடலாம். அவ்வளோதான். விசில் வந்துச்சுன்னா எங்கள் அத்தை மசாலா அரைச்சிருவாங்க.
விசில் வந்துருச்சு துர்கா, பக்கத்து வீட்டில் இருந்திருக்கும்.
பக்கத்து வீட்டில் தான் வந்திருக்கு. ஓகே, இப்போ இது தேங்காய்லாம் அரைச்சாச்சு. அடுத்தது இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சோம்னா வேலை முடிஞ்சுது.
அரைக்கணும்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விலாகை ஃபுல்லாக எடுத்துடலாம்னு யோசித்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டைம் ஆகி போச்சு. இந்த விலாக் வந்து பாதியிலே நின்றோம். பெருசாக ஒன்றும் இல்லை, அந்த வெங்காயம் தக்காளி போட்டு இந்த மசாலா போட்டு கறியை போட்டு வதக்குவோம். அந்த ஒரு சீன் தான் எடுக்க முடியல. கறியும் வேறு திங்க முடியாது. அப்புறம் என்ன பண்ணுறது? அங்கே போய் பிரியாணி சாப்பிட வேண்டியதா. ஏங்க ரியா சொன்ன வீட்டில் பிரியாணி. இங்கே நம்ம இந்த கறியை பார்த்துட்டு இருந்தோம்னா அங்கே போய் பிரியாணி, முஸ்லீம் பிரியாணி சாப்பிட முடியாது.
எதுல கொடுத்துருது குழம்பு?
அதான் கொஞ்சம் கொஞ்சம் வைத்த சைடில்.
அதுதான் கேட்குறேன்.
இந்த வாரம் சண்டே உங்களுக்கு நாங்கள் காமிக்க முடிஞ்சது இவ்வளோதான். இதுக்கு மேலே கம்பெனி காமிக்காது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
2 மணி ஆயிரும்
ஆமாம், 2 மணி ஆயிரும். நாங்கள் ரியாஸ் அண்ணன் வீட்டுக்கு போயிடுவோம் சாப்பிட்றதுக்கு. வேணா இந்த விளாக் அங்கே கண்டினியூ பண்ண முடிஞ்சால் கண்டினியூ பண்ணிடலாம். ஏங்க ஆ இந்த 2 மணிக்கு வீடியோ போட்டுருவேன், நைட்டு கண்டினியூ பண்ணிடலாம்.
நைட்டுக்கு. ஆ சரியா?
சரி ஓகே.
பாதி வீடியோ போட்டுருக்கா, பாதி நைட்டுக்கு.
ஆ பார்ட் 2வா?
ஆமாம்
எங்கத்த பிளான் நல்லா இருக்கு. ஆனால் சண்டே விளாக்கு பார்ட் 2 நம்ம தான் போட மாட்டேது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்பதான் போட நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கோழி ஹாட்.
ஆமாம், சோறு பேசுறது நல்லா தெளிவாக கேட்டால் மட்டும் தான் புரியும்.
ஆமாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.